இருப்பார்கள். பிடிச்சதுன்னா ஓகே, பிடிக்கலனா விரட்டி அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து மகத்துக்கிட்ட இருக்கும். பட் நல்ல ஒரு ஆன்மீகமான ஒரு நட்சத்திரம் தான் அது. நல்ல ஒரு ஆழமான ஒரு பக்தி இருக்கும். எதுவுமே வந்து சும்மா மேம்போக்கா வெளிப்படையா பண்ணக்கூடிய நபர்கள்லாம் கிடையாது. மற்றவங்களுக்காக தன்னை மாத்திக்கணும், ஆக்டிங் பண்ணணும், அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. என்னவோ மனசுக்குள்ள என்ன இருக்குதோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை ஓப்பனா சொல்லக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உணவுத்துறை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறது, சைக்கிள் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட செக்டார்ஸ்ல இருக்கும்போதெல்லாம் வந்து மிகப்பெரும் மேன்மையை வந்து இவங்க அடையிறாங்க. ஓகேங்களா? பூரம் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா பூரம் வந்து கொஞ்சம் அதிகமான ஆக்ஷன்ல இருக்கக்கூடிய நட்சத்திரம். ரொம்ப எமோஷனலா இருப்பாங்க, டாமினேட்டடாக வெளியே காமிச்சிக்கிறது. அட் the same time பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட் ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வேலை செய்யக்கூடியது பூரமாக இருக்கும். பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து நிறைய வேலை வாங்குவாங்க. எல்லாரும் ஓடி வந்து இவங்களுக்கு வேலை செய்யணும், அந்த மாதிரியான ஒரு நேச்சரை வந்து பூரம் வந்து சுட்டி காட்டும் இவங்களுக்கு. பூர நட்சத்திரம் வந்து உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் கொண்ட ஒரு நட்சத்திரம் தான். நல்ல ஒரு செல்